இந்த Bigg boss வீட்ல இருந்து வெளியேற்ற இரண்டு நபர்களை சரியான காரணத்தோட.
ஜாக்லினை நாமினேட் பண்றேன். ஜாக்லினுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பேர்ல மத்தவங்கள வெறும் பகடக்காய்களா யூஸ் பண்ணிக்கிறீங்க.
என்னடா டேய் இவ்வளவு அடிமட்ட ரேஞ்சுக்கு இறங்குவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. போன வாரம் என்னன்னா வந்துட்டு ஜெஃப்ரி வந்தா பண்ணா இவ்வளவு அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்துட்டு என்ன பண்ண முடியுமோ அவனால வந்துட்டு என்னென்னமோ பண்ணி வச்சுட்டான் நாமினேஷன்ல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் யாரை நாமினேஷன் பண்ணியிருந்தா அப்படிங்கிறது. இப்ப பாத்தீங்கன்னா சௌந்தர்யா சௌந்தர்யாவா அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க. அடிமட்ட ரேஞ்சுக்கு வந்துட்டு நான் வந்துட்டு கோவா கேங்கா இருக்கும்போது மட்டும்தான் நான் வந்துட்டு சாந்தமா இருப்பேன், அதுக்கு மேல வெளியில வந்துட்டு நான் சக்கடையா மாறிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து டைலாக்க போட்டு தான் இப்ப வந்துட்டு ஜாக்லின் வந்துட்டு நாமினேஷன் பண்ணியிருக்காங்க சௌந்தர்யா. அண்ட் அவங்க ஜாக்லின் வார்த்தை என்ன தெரியுமா இருக்கும், ஜாக்லின் மனசுக்குள்ள வந்து தோணி இருக்குது கண்டிப்பா, முதுகுல குத்திட்டில முதுகுல குத்திட்டில உன்னை நண்பன் நண்பனை வச்சிருந்து என்ன முதுகுல குத்திட்ட பத்தியா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு ஜாக்லின் மனசுல வந்து கண்டிப்பா தோணும். திங்கக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாவே வந்துட்டு ப்ரோமோ ரெண்டாவதுல எப்பயுமே வந்து நாமினேஷன் தான் கொடுப்பாங்க. இந்த வாரம் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் டைரக்ட் நாமினேஷன் அந்த மூணு ரெண்டாவது ப்ரோமோ வந்துட்டு ஃபுல் டீட்டெயிலா பார்க்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் யார் யார் நாமினேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறது நேத்து நான் அப்டேட் பண்றேன், லாஸ்டா ஒரு அப்டேட் பண்றேன். அண்ட் இந்த மாதிரி ஒரு Bigg boss வீடியோ எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்துட்டு முத்துக்குமார் முத்துக்குமார் வந்துட்டு யாரை பண்ணுவாரு அப்படிங்கிறது நம்ம அப்பயே கணிச்சிட்டோம். கண்டிப்பா வந்துட்டு முத்துக்குமார் வந்துட்டு யாரை பண்ணுவாரு அப்படிங்கிறது போன வாரமே எனக்கு நல்லாவே தெரியும், நம்ம அருண் பிரசாத் தான். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மஞ்சரி மஞ்சரியும் வந்துட்டு அருண் பிரசாத் தான் நாமினேஷன் பண்ணிருக்காரு. என்ன சொல்லி நாமினேஷன் பண்ணிருக்காருன்னா பர்சனல் ப்ராப்ளமா வச்சு பேசுறாரு, பர்சனல் ப்ராப்ளமா வச்சு பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அருண் பிரசாத் வந்து நாமினேஷன் பண்ணிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்டு போல ஃப்ரெண்டு போல இருக்கான், ஃப்ரெண்டு போல இருக்கிறான், ஆனா பகடக்காயா யூஸ் பண்ணிக்கிறான், ஃப்ரெண்ட் எல்லாம் வந்து பகடக்காயா யூஸ் பண்ணிக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஜாக்லின் வந்து நம்ம அருண் நாமினேஷன் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் ரயன் ரயன் வந்துட்டு மஞ்சரி நாமினேஷன் பண்ணிருக்காங்க. அண்ட் ஜெஃப்ரியும் வந்துட்டு மஞ்சரி வந்து நாமினேஷன் பண்ணிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நான் சொல்றதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், நான் சொல்றதுதான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், ஒரு பாசி மாதிரி அவங்களே வந்துட்டு ஃபீல் ஆயிக்கிறாங்க, பாசி மாதிரி வந்துட்டு இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் ஆயிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஜெஃப்ரி வந்து மஞ்சரி நாமினேஷன் பண்ணாங்க. இந்த நாமினேஷன்ல ஹைலைட்டான ஒரு விஷயம் எங்க அக்கா நாமினேஷன் பண்ண சௌந்தர்யா தான். என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஜாக் ஜாக்லின் நாமினேஷன் பண்ணிருக்காங்க பாத்தீங்களா. இது ஒரு இதெல்லாம் வந்துட்டு ஒரு எப்படி சொல்றதுன்னா இது ஒரு காரணமா அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. மேபி வந்துட்டு நாமினேஷன்ல வந்துட்டு வேற மாதிரி இருக்கலாம், நாமினேஷன்ல வந்து இது வந்து சும்மா சொல்றதா இருக்கலாம், நாமினேஷன் காரணம் வேற ஏதா இருந்தா இருக்க கூட வாய்ப்பு இருக்கு. என்னன்னா நம்ம சப்போர்ட் பண்றோம், நம்ம கூடயே நிக்கலாம், நம்ம கூடயே எப்படின்னா நம்ம இத்தனை நாள் வந்துட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம், இப்ப வந்துட்டு சப்போர்ட் பண்ணாத மாதிரி அவங்க கூடயே நிக்காத மாதிரி எனக்கு தோணுது, அவங்க வந்துட்டு இப்போ ரொம்ப ஃபீல் ஆகுற மாதிரி நான் கூட இல்லாதனால அவங்க ரொம்ப ஃபீல் ஆகுற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து நாமினேஷன் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம சௌந்தர்யா. பாவம்டா அந்த ஜாக்குலின், என்னடா பாவம் பண்ணுச்சு கேக்குறேன், இல்ல என்னதான் பாவம் பண்ணுச்சு, வெளியில இருக்கவன் தான் நாமினேஷன் பண்ணி விடுறானா, நீங்க கூட சேர்ந்துக்கிட்டு அலைஞ்சிங்க, அப்புறம் வந்துட்டு லைட்டா பிரிச்சு விட்டோனே ஆரம்பிச்சுட்டீங்க உங்க சேட்டைய. பாவம்டா அந்த ஜாக்குலின், அது எத்தனை வாரம் தான்டா நாமினேஷன் வரும், இந்த வாரம் மாசம் தப்பிப்பான்னு பார்த்தேன், ஆனா முடியல. கேப்டன் ஆகி ஏதாச்சும் வந்துட்டு தப்பிப்பாங்கன்னு நினைச்சேன், அப்பயும் முடியல. இவங்க தான் வந்துட்டு கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டாவது ப்ரோமோ வந்துட்டு காமிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் யார் யார் நாமினேஷன்ல இருக்காங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வீடு ஃபுல்லா நாமினேஷன்ல தான் இருக்குது.
போன வாரம் ஜெஃப்ரி கிடைச்ச நாமினேஷன் ப்ரீ பாஸை தவிர அண்ட் விஷாலுக்கு வந்துட்டு கேப்டன் பதவி கிடைச்சனால வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே நாமினேஷன் இல்ல. மஞ்சரி, முத்து, ரயன், Soundariya, Anshitha, Pavithra அண்ட் நம்ம அருண், ராணவ், ஜாக்லின், Ranjith அண்ட் நம்ம Deepak இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த வாரத்தோட நாமினேஷன்ல இருக்காங்க. மேபி வந்துட்டு இந்த வாரம் கன்வேயர் பெல்ட் டாஸ்க் அப்படிங்கிறது வீக்லி டாஸ்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு வந்து லீக்ஸ் படி பார்க்கலாம் என்னதான் நடக்குது. அந்த ஒரு டாஸ்க் வந்து நாளைக்கு தான் ஆரம்பிக்குது. இன்ன வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் வரும் நான் எதிர்பார்க்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு நாமினேஷன்ல வந்து இந்த வாரம் நீங்க யாரு வெளியில போகணும் அப்படிங்கிறது யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.